வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சில்ல இன்னைக்கு ஒரு மாசா கிளாஸா கூஸ் பம்ஸா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்னன்னு பாக்குறீங்களா? நம்ம ராஜேஸ்வரியோட உண்மை முகம் எல்லாருக்கும் வெளியே வர தெரிய போகுதுங்க. ஆமாங்க, விஜயோட சொத்தை மொத்தமா அபகரிக்கிறதுக்காக அடுத்த கட்டத்துக்கு இறங்கிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி என்னடானா மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மேனேஜர் கிட்ட ஒரு ஃபைலை கொடுத்து இதுல போயிட்டு விஜய் கிட்ட சைன் வாங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு கேட்டா அதுக்கு நம்மளோட ராஜேஸ்வரி சொல்றாங்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு சொல்ல நம்ம மேனேஜர் அந்த ஃபைல் எடுத்து படிச்சு பாக்குறாருங்க. என்னதான் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா விஜய்க்கு சொந்தமான எல்லா சொத்தும் அசையா அசையும் எல்லா சொத்தையும் ராஜேஸ்வரி வந்து அவ பேருக்கு மாத்தி எழுதியிருக்காங்க. ஆமாங்க, இதுல வந்து விஜய் கிட்ட சைன் மட்டும் வாங்கு, அது மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி நம்ம மேனேஜர் கிட்ட சொல்ல, மேனேஜர் இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் தப்புங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, நான் ஏதோ விஜய் சொத்தை மொத்தம் என் பேருக்கு நானே எழுதி கேட்குற மாதிரி சொல்றேன், அவன் என்ன சொன்னானோ அதை ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன், நீ இதில் அவன்கிட்ட கொடுத்தா சைன் போட்டு கொடுக்க போறான், அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல நம்ம மேனேஜருக்கு இதுலயே அல்லு இல்லைங்க, எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம மேனேஜர் உண்மையாவே நம்ம விஜய்க்கு விசுவாசமா தான் இருப்பாரா, இல்லை நம்ம ராஜேஸ்வரி கூட சேர்ந்து ராஜேஸ்வரிக்கு சிங் சக் சிங்க் சக்குன்னு தட்டிக்கிட்டு ராஜேஸ்வரி முந்தானே பிடிச்சி சுத்துவார், சாரி பின்னாடி சுத்துவாரா நிழலு பின்னாடி அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் விறுவிறுவான சுவாரஸ்யமான தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் பேச போறோம், சொல்ல போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி மேனேஜர் கிட்ட பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் நம்ம ரஞ்சிதா வெளியேந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாங்க, ஒட்டு கேட்டு ஒரு பக்கம் அவங்க இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம மேனேஜர் கிட்ட இவங்க எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொன்னதை மட்டும் செய், what I tell you do it that one அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேஸ்வரி சொல்ல, இதுக்கப்புறம் நம்ம மேனேஜர் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காருங்க. அவர் போனதுக்கு அப்புறமா நம்ம ரஞ்சிதா பொறுமையா வந்து பெரிய ராஜி கிட்ட கேட்குறாங்க, என்ன நீங்க இப்படிலாம் பண்றீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஏய் நான் ரியலாவே வில்லிடி, இதுதான் என் ஒரிஜினல் கேரக்டர், இன்னும் கொஞ்ச நாள் பார் விஜய் பேர்ல இருக்கிற எல்லாமே என் பேருக்கு ஆயிடுப்போது, Rajeswari industrial, Rajeswari cement factory, Rajeswari wine shop எல்லாமே ராஜேஸ்வரி பேருக்கு மாறப்போகுது, எப்படி மாசா கிளாஸா கெத்தா சும்மா குயின் மாதிரி வாழ போறேன்னு பார், அதுக்கப்புறம் இருக்கடி எல்லாரும் ஓட்ட விட்டு அட்டிக்க போறேன்னு சொல்ல நம்ம ரஞ்சிதா யோசிக்கிறாங்க, இது என்னடா இது, நாய் வாழை பிடிக்க போய் புலி வாழை பிடிச்ச கதையாயிடுச்சே, இது நமக்கே நாளைக்கு பிரச்சனை வந்துடும், ஸோ அதனால இதை சும்மா விடக்கூடாது, எதனா பண்ணணுன்ட்டு மைண்ட் வாய்ஸில் நம்ம ரஞ்சிதா யோசிச்சுட்டு இருக்காங்க. வாழ்க்கையிலே முத முறையாக ரஞ்சிதா அப்போதாங்க யோசிக்கிறாங்க உருப்படியாக, இந்த விஷயத்த விஜய் கிட்ட சொல்லிடலாமா வேணாமா அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் யோசிக்கிற விஷயம் நல்ல விஷயம் தான், போய் சொல்லிட்டா சேஃபாக இருப்பாங்க. அப்படி சொல்லலைன்ற பட்சத்தில் அவங்களுக்கும் அந்த வேட்டு இவங்களுக்கும் வேட்டு, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி நேராக விஜய் கிட்டக்கு போகிறாருங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு ரூம்குள்ளே போயிட்டு உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், இந்த முடிவை நான் உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே பார்த்து பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மல்லி என்னாச்சுன்னு கேட்க, நீங்கள் எப்போ டைவர்ஸ் பெட்டிஷன் பேப்பரில் கையெழுத்து போட சொல்கிறீங்களோ அடுத்த செகண்டை நான் போட்டுருவேன், நீங்கள் எப்போ வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்புகிற நேரத்தில் மல்லி அப்படின்றாங்க. ஆனால் மல்லி போயிடுறாங்க.
ஏன்னா விஜய்க்கு மல்லி மேல அவ்வளோ ஒரு லவ், பியார். துஜே தேக்கா தோயே ஜானா சனம். சி, பாட்டு பாடணும் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்களே, அவங்களுக்காக நான் பாட்டு பாடல. <laughs> சரி விடுங்க, ஓகேங்களா? அப்படின்னு முந்தானே பிடிச்சிட்டு சுத்துவாரா மாட்டாரா? இல்லை சொத்தை மொத்தம் ராஜேஸ்வரி சுட்டின்னு என்னதான் சுருட்டின்னு போனாலும் விஜய் எங்கேயாவது ஒரு லூப் ஹோல் வச்சிருப்பாருங்க. மொத்த ப்ராப்பர்ட்டி விஜய் தான் இருந்தாலும் விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ ப்ராப்பர்ட்டி மல்லி சைன் பண்ணுற மாதிரி வரலாம். ஸோ மல்லி விஜய் இந்த மாதிரி எதனா வரலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் ராஜேஸ்வரிக்கு ஆப்பு கன்ஃபார்முங்க. இந்த ஆஃப் எப்படி வைக்க போறாரு, என்ன வைக்க போறாரு, நம்ம விஜய் எதில் வைக்க போறார் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதை THIS IS YOUR ARUL. So என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம subscribe, like, support, share, comment பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. ஸோ என்னோட வியூவர்ஸ் பிடிக்கலன்னு நான் பாட்டு பாடுறதே நிப்பாட்டேன். அதுக்காவது மறக்காம லைக், கமெண்ட் பண்ணுங்க. வேற எதுவும் இல்லை நண்பர்களே, மல்லி சீரியல் இப்போதைக்கு இப்படி தான் ஆரவாரமாக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக வரப்போகுதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.